Hello friends, welcome to S D family. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் வந்து திருப்பதி போயிட்டு ரிட்டன் வரும்போது அப்படியே மெரினா பீச், அப்புறம் என்ன சொல்கிறது, ஜெயலலிதா அம்மா சமாதி, அப்புறம் எம்ஜிஆர் நினைவிடம், இதெல்லாம் வந்து நாங்கள் பார்த்தோம். அது வீடியோஸில் போட் வீ வீடியோஸில் எல்லாத்தையும் அட்டாச் பண்ணியிருக்கேன், வந்து பாருங்கள். பட் ஆனாலும் ரொம்ப பெரிய இடமா வந்து இருக்குது. நான் இதெல்லாம் ஃபஸ்ட் டைம் நான் இப்போ தான் போகிறேன். நீங்கள் போயிருக்கீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ பெரிய இடம்னு பாருங்கள். ஒரு சமாதிக்கு இவ்வளோ இடம், இவ்வளோ பெரிய இடத்த நான் எங்கேயுமே பார்த்ததில்ல. பாருங்கள், வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் சரியான வெயில், சரியான வெயில்.
எம்ஜிஆரோட திங்ஸ் எல்லாத்தையும் ஒரு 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 இதில் வச்சுட்டு நமக்கு நம்ம பார்க்குற அளவுக்கு கண்காட்சி மாதிரி வச்சுருக்காங்க. அவங்க யூஸ் பண்ண ட்ரெஸ்ஸு, தொப்பி, அவங்க யூஸ் பண்ண அனைத்துமே வந்து அப்படியே இருக்குது. நான் பார்த்தேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்களும் பாருங்கள். எல்லோரும் வந்து பீச்சுக்கு வரவங்க அந்த சமாதிக்கு வந்துட்டு இதை பார்த்துட்டு இதை பார்த்துட்டு தான் போகிறாங்க. நாங்களும் அதே மாதிரி போய் பார்த்தோம். நீங்களும் போனீங்கன்னா மறக்காமல் பாருங்கள். இங்கே பாருங்கள், அவங்க வாங்கின அவார்ட்ஸு எல்லாமே வந்து ஷோ பண்ணி வச்சுருக்காங்க. கவர்மெண்ட் வந்து அவங்க யூஸ் பண்ண எல்லாத்தையுமே வந்து ஒரு ஒரு கண்காட்சி மாதிரி, ஒரு அருங்காட்சியகம் மாதிரி வச்சு மெயின்டைன் பண்ணி அதுக்கு வந்து ஆள் போட்டு பார்த்துட்ருக்காங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். அவங்க யூஸ் பண்ண திங்ஸ் எல்லாமே வந்து வச்சுருக்காங்க. மறக்காமல் நீங்களும் பாருங்கள். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.